உண்மையான உள்ளம் தூங்குறதே இல்லைங்க. காரணம் அவங்க உண்மையாக இருந்ததுனால தான். நம்ம நம்பிக்கையை இன்னொருத்தவங்க மேலே வச்சதுக்கான தண்டனை. உண்மைக்கு இப்போ மதிப்பே இல்லைங்க. நான் உண்மையாக தான் பேசுகிறேன், உண்மையாக தான் இருக்கேன் அப்படின்னு கத்தி கத்தி சொன்னாலுமே கண்டிப்பாக யாரும் காதில் வாங்குறதும் இல்லை, மதிக்கிறதும் இல்லை. அதே பொய்யை பொருத்தமாக சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள தான் எல்லாருமே நம்புகிறாங்க, அவங்கள தான் மதிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பொய் தாங்க அரங்கேற்றம் ஆகுது. வேஷம் போடுறவங்களுக்கு தான் காலம். உண்மை வந்து மூலையில் முடங்கி தான் கிடக்குது. நாமளே என்ன பண்ணுறோம்? ஒரு குடும்பத்துக்கு தேவையான விஷயம், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை பேசுகிறோம், ஆறுதலாக இருக்கும், பகிர்ந்துக்கிறோம், மூழ்கிடாமல் முளைச்சு வாங்கன்னு சொல்கிறோம். ரீச் ஆகுதா? ஃபாலோ பண்ணுறோமா? ஷேர் பண்ணுறோமா? நம்மளுக்கு பயன்பட்ட விஷயம் இன்னும் நாலு பேருக்கு பயன்படட்டும் அப்படின்னு நினைக்கிறோமா? இல்லையே. கேட்குறோமா? இல்லையே. அதை கேட்டு ஃபாலோ பண்ணுறோமா? இல்லையே. ஆனால் கண்ணுக்கு கவர்ச்சியாகவும் மனசுக்கு சுகமாக இனிமையாகவும் இருக்கிற விஷயங்களை ரீச் ஆக்குறோம், ஃபாலோ பண்ணுறோம், ஷேர் பண்ணுறோம், அரங்கேற்றம் ஏற்றி விருதே கொடுக்குறோம். இதுதாங்க நாம. அப்போ நாமளே இப்படி இருக்கும்போது அப்போ நாம மட்டும் உண்மையாக இருக்கும் உண்மையாக இருக்கும்னு சொன்னால் எப்படிங்க நம்புவாங்க? வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்குமே சில சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போது நாம் ஒவ்வொருத்தரும் சரியாக இருக்கணும். சரியாக இருந்தால் தான் நமக்கு எல்லாமே சரியாக நடக்கும். அதனால் நம்மளை புரிஞ்சிக்காம நம்மளை தொலைச்சவங்கள தேடக்கூடாது. தேடி தேடி அலைஞ்சி நாம் தொலைஞ்சு போகக்கூடாது. நாம் தொலைஞ்சு போயிட்டோம்னா இருந்த இடமே தெரியாமல் புதஞ்சு போயிடுவோம். அதனால் நம்மளை தொலைச்சவங்க முன்னாடி நாம் என்ன பண்ணணும்? கம்பீரமாக முளைச்சி வந்து நிற்கணும்ல, கண்டிப்பாக நிற்கணும். அவங்க பொய்யா இருந்தவங்க புதஞ்சு தான் போவாங்க. உண்மையாக இருந்த நாம உருவெடுப்போமே, எடுப்போமா?